ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹோண்டாவில் லோ பட்ஜெட்டில் சி டிசைன் பைக் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஒரே ஓனர் பேரில் இருக்குது. இன்சூரன்ஸ் நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமல்பேட்டையில் இருக்குது. வண்டி வந்து கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி ஓரளவுக்கு நல்ல நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ரேட்டு அனுசரித்து தரப்படுங்க. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. பாருங்கள், வண்டியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், பேக் டயர் பாயிண்ட் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு முப்பது பர்சன்ட் இருக்கும். வாங்கினா நீங்கள் ஒரு ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு மாற்றுற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், செல்ஃபெல்லாம் ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், லைவாக காட்டுறேன் பாருங்கள். பேட்டரியெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. பாய்.